Hi friends, Best Laser Dental Clinic and Implant Centerலேருந்து நான் உங்கள் பல் மருத்துவர் டாக்டர் அஞ்சலி. நம்ம கூட இன்னைக்கு கருணாநிதி சார் இருக்காங்க. சாருக்கு நாற்பத்தி ரெண்டு வயசு ஆகுது. சார் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து தமிழ் வாத்தியாராக இருக்காங்க. சாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான ஈர் பிரச்சனால நிறைய பற்கள் ரொம்ப பலவீனமாக இருந்தது. நிறைய பற்கள் ஆடிட்டு இருந்தது. சில பற்களை வந்து சீழ் கோத்துட்டு இருந்துச்சு. நிறைய பற்கள் சார் எடுத்துட்டாங்க, ஆனால் கட்டாமல் விட்டுருந்தாங்க. சார் வந்தப்போ நம்ம அவங்களுக்கு த்ரீ டி ஸ்கேன் எடுத்து பார்த்தப்போ மேல் தாடில் நிறைய எலும்பு கரைஞ்சிருந்தது. அவங்களுக்கு நம்ம இம்பிளான்ட் பொருத்தி அதுக்கு மேலே டைட்டானியம் பார் கொடுத்து ஃபிக்ஸடாக பற்கள் கொடுத்துருக்கோம். டைட்டானியம் பார் எப்போ கொடுப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாடை எலும்பு ரொம்ப கம்மியாக இருக்கும்போது இம்ப்ளான்ஸ் பொருத்தி அதுக்கு மேலே டைட்டானியம் பார் கொடுக்கும்போது தாடை எலும்புக்குள்ளே இம்ப்ளான்ஸ் உறுதியாக இருக்கும், நல்லாவே எலும்போடு இணைஞ்சிருக்கும். இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அவருக்கு நம்ம ஃபிக்ஸடாக பன்னெண்டு பற்கள் மேல்தாடில் கொடுத்துருக்கோம். கீழ்த்தாடை பற்கள் கொஞ்சம் பலவீனமாக இருக்குது. பிற்காலத்தில் ஒரு ஆறு மாதங்கள் பிறகு நம்ம கீழ்த்தாடை பற்களும் முழுவதுமாக கட்டலாம்னு சொல்லியிருக்கோம். சாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிகிச்சைக்கு மொத்தமாக அஞ்சு நாட்கள் தேவைப்பட்டுச்சு. முதல் நாள் வந்து சாருக்கு நம்ம இம்பிளான்ட் பொருத்தினோம். மருத்து போகிற மருந்து கொடுத்துட்டு நம்ம இம்ப்ளான்ட்ஸ் பொருத்தும் போது எந்த ஒரு வலியுமே இருக்காது. ரெண்டாவது நாள் சாருக்கு நம்ம மெழுகு வச்சு அளவெடுத்தோம். இந்த மெழுகு அளவு எடுக்கும் போது சாரோட பற்கள் எவ்வளோ தூரம் முன்னாடி வர மாதிரி இருக்கும், எவ்வளோ தூரம் பற்களோட அளவு, நீளம், அதாவது அகலம், இதெல்லாமே உறுதிப்படுத்துறதுக்காக இந்த மெழுகளவு ரொம்பவே முக்கியம். மெழுகளவு எடுத்த பிறகு மூன்றாவது நாள் சாருக்கு நம்ம டைட்டானியம் பார் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். டைட்டானியம் பார் ஃபிக்ஸ் பண்ண பிறகு நம்ம கேட்கே முறையை பயன்படுத்தி சாருக்கு நம்ம பற்களை டிசைன் பண்ணி அவரோட முகத்துக்கு அது கரெக்டாக இருக்கான்றது தேர்ந்தெடுத்து பார்த்துட்டு நம்ம அவருக்கு நான்காவது நாள் த்ரீ டி பிரிண்டிங் முறையில் ட்ரையல் பார்த்தோம். அஞ்சாவது நாள் அவருக்கு நம்ம இப்போ ஃபிக்ஸடாக பற்கள் கொடுக்குறோம். இன்றைக்கி நம்ம பல்லு கொடுக்கும் போது அவரோட ஈர் நிறத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஈர்கள் எல்லாமே கொடுத்துட்டு இன்றைக்கி நம்ம சிமெண்ட் மூலமாக ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இது ஃபிக்ஸ் பண்ண பிறகு அது கழட்டவே தேவையில்லை, இயற்கை பற்கள் மாதிரியே ஃபிக்ஸடாக இருக்கும். சார் நம்ம கொடுத்துருக்கிற டைட்டானியம் பார் எப்படி இருக்குது, அதுக்கு மேலே நம்ம கொடுக்க போகிற ஃபிக்ஸ்டான இந்த பற்கள் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். சரி, அட்ஜஸ்ட் பண்ணுறேன் சார். சாருக்கு நம்ம இம்ப்ளான்ட் பொருத்தி இந்த மாதிரி டைட்டானியம் பார் கொடுத்துருக்கோம். நம்ம லேபில் கேட்கேம் டெக்னாலஜியை பயன்படுத்தி இந்த பற்கள் நம்ம தயார் பண்ணியிருக்கோம். சாரோட ஈர் நிறத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஈர் கலர் கொடுத்து மேட்ச் பண்ணியிருக்கோம். பார்க்கறதுக்கு இயற்கை பற்கள் மாதிரியே இருக்கும். கடிங்க சார். ஆ காட்டுங்க சார். கடிங்க. இப்போ நம்ம இந்த பிரிட்ஜை வந்து சிமெண்ட் மூலமாக ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். சாருக்கு இம்ப்ளான்ட்டுக்கு மேலே இந்த பிரிட்ஜ் எப்படி ஃபிக்ஸ் பண்ண போகிறோன்றது பார்க்கலாம்.
சாருக்கு இப்போ நம்ம சிமெண்ட் மூலமாக அந்த பிரிட்ஜை வந்து நல்லா உறுதியாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இப்போ அது கழட்ட முடியாது. சார் இயற்கை பற்கள் மாதிரியே பயன்படுத்தலாம். இருபது நிமிஷம் கழித்து தண்ணி குடிக்கலாம், எல்லாமே சாப்பிடலாம். சாரோட சிகிச்சை அனுபவம், மொத்த சிகிச்சை அனுபவம் நம்ம கிளினிக்கில் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
வணக்கம்.
சரிங்க சார், வணக்கம்.
வணக்கம். என்னுடைய என்னுடைய பேர் கருணாநிதி. திருச்சி மாவட்டம் கரிகால் என்ற கிராமத்துலேருந்து பல்லு சிகிச்சைக்காக அங்கே Valasaravakkam Best Laser பல் மருத்துவமனைக்கு வந்திருக்கேன். நீண்ட காலமாக ஒரு ஆசை, பல்லெல்லாம் ஒரே வலுவிலேருந்து ஈர் பிரச்சனையாகி நிறைய சிரமத்துக்குள்ளாகி பணம் இல்லாமல் என்ன பண்ணுறது, சாப்பிடும்போது ஒரு பக்கமாக மென்று ரொம்ப கஷ்டத்தெல்லாம் அனுபவிச்சுக்கிட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா எப்படி பணம் என்றைக்குமே ஒன்றும் சேராது. எப்போயா எதாவது வச்சு ஒன்று சேர்த்து தான் அந்த பணத்தை கொண்டு வந்து நம்ம ஆரோக்கியத்தை மீட்டெடுக்கணுமேனு சொல்லிட்டு எல்லா செலவும் போக நான் நகை நட்டுகளை விற்று அடகு வச்சு தான் அந்த விஷயத்துக்கு வந்தேன். ஏன்னா நம்ம வந்து நகத்தை நான் நகையை கூட திருப்பிக்கலாம், ஆரோக்கியத்தை திருப்ப முடியாது. அதனால் வச்சுட்டு அந்த காசை எடுத்துகிட்டு வந்து தான் நான் ஒரு வருஷம் காலமாகவே இந்த யூடியூப்பில் இவங்களுடைய நிகழ்ச்சி அந்த பல் சிகிச்சை வந்து நான் ஒவ்வொரு நாளுமே பார்ப்பேன். எனக்கு எப்படி நம்பிக்கை வந்துச்சுன்னா யார்கிட்டையுமே இதை விசாரிக்கவே கிடையாது. ஒருத்தவங்களை பார்த்து அவங்களுடைய பேசுகிற அந்த நல்ல குணம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கருணையான அந்த அது உண்மை தெரியும் அந்த வார்த்தையில். அந்த வார்த்தையில் அவங்க பேசின ஒரு விதத்தில் தான் வந்து சரி இந்த இங்கே போனால் இந்த மருத்துவம் வந்து சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நினச்சது தான் நான் வந்துட்டேன். வேறு யாருக்குமே தெரியாது. நான் கிளம்பும்போது கூட ஏதாவது ரெஃபர் பண்ணீங்களா யார்கிட்டயாவது அப்படின்னு கேட்டாங்க. ரெஃபர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, நான் நாள்தோறும் பார்க்குறது தான். ஒவ்வொரு விஷயம் நானே பகுத்து ஆராய்ஞ்சி தான் வந்து இங்கே போனால் சரியாக இருக்கும் அப்படின்ட்டு வந்தேன். வந்து முதல் நாள்லேருந்து உள்ளே வந்து தயங்கி தான் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. என்ன நடக்க போகுது, எப்படி பண்ண போகிறாங்க, நம்ம இவ்வளோ பணம் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு கொண்டாந்து வச்சு பண்ண போகிறோமே எப்படின்னு ஒரு பயத்திலே வந்தேன். உள்ளே நுழையும் போது ஒரு நார்மலாக எனக்கு பிடிச்ச ஒரு சூழல்லாம் அமைஞ்சது. குறிப்பாக வந்து தமிழ் சூழல் எனக்கு அமைஞ்சிருந்தது, ரொம்ப பிடிச்சிருந்தது. நிறைய புத்தகங்களையும் பார்க்கவும் அவங்க மற்றவங்களையும் பார்க்கவும் எப்படி இந்த ஒரு பல் மருத்துவமனையில் வந்து இப்படியெல்லாம் ஒரு சூழல் அமைச்சிருக்காங்கன்னா இந்த ஒரு மேனேஜ்மெண்ட்டில் இது மாதிரி அவங்க இதான் அவங்களுடைய விஷயமாக கொண்டு அமைச்சு கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு. உள்ளே வந்து பார்க்கும்போது பல் எடுக்கும்போது சரி, வைக்கும்போதும் சரி, ஒவ்வொருத்தருமா வந்து முகம் சுளிக்காமல் சார் என்ன சார் ஒழுங்கு ஒரு சில மருத்துவமனையில் போனீங்கன்னா சார் என்ன சார் நேராக இருங்க சார் உட்காருங்க சார் அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்க. கொஞ்சம் லேட்டாக ஆயிடுச்சுன்னா ஏன் சார் கம்முன்னு இருங்க சார் அப்படிம்பாங்க. அவங்களும் பேசுவாங்க, நம்மளும் பேசுவோம். ஆனால் அவங்க ஒரு சின்ன ஒரு இங்கேயும் சரி லேப்லேயும் சரி ஒரு எப்போவுமே கொஞ்சம் கூட கோபம் பார்த்ததில்ல, முகம் சுளிப்பை பார்க்கல, அவ்வளோ அழகாக என்னை கவனித்தாங்க. யாருமே சில நேரம் சொல்லுவாங்க, சொந்தங்கள் கூட தொட்டு பேசாமல் இருப்பாங்க. அது ஒரு சில நிறைய கவிதைகளை சொல்லியிருப்பாங்க, ஒரு சில சலூன்களில் சொல்லியிருப்பாங்க. ஏன்னா யாரெல்லாமே சொந்தம் கூட தொட்டு பேச மாட்டாங்க, அந்த சலூன் கடைக்காரர் எல்லாத்தையும் முகத்தை தொட்டு பார்த்து எல்லாம் அலங்கரிப்பாங்க. அதே மாதிரி தான் இங்கே வந்து முகம் சுளிக்காமல் வாய்க்குள்ளே அவங்க வாய்ங்கிறது நம்ம எச்சில் ஊறுகின்ற இடம். என்னதான் இருந்தாலுமே சில பேர் நுனி நுனி கையில் தொடுவாங்க. இங்கெல்லாம் அப்படி ஒன்றுமே இல்லை. அவ்வளோ எவ்வளோ நெருக்கமாக இருந்து நம்ம பண்ணும்போது அந்த நெருக்கம் வந்து தாயினுடைய அரவணைப்பை தான் அங்கே பார்த்து வேணும். எந்த ஒரு சலனமும் இல்லாமல், மனசில் பயம் இல்லாமல், தெளிவாக ரம்மியமாக அழகாக, சரி நமக்கு பாதுகாப்பான ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம், நமக்கு நல்ல மருத்துவம் நல்ல விதமாக செஞ்சு அனுப்புவாங்க அப்படின்னு தைரியத்தில் சிறப்பாக வந்து பண்ணியிருக்கேன். பேச்சு வந்து நிறைய பேசுவேங்கிறதுனால எனக்கு நல்ல ஒரு டியூன் பண்ணி விடுங்க, நான் நல்லா பேசணும், கிளாஸ் எடுக்கணும் அப்படின்றதுக்காக நான் அவங்கள்ட்ட சொன்னேன். எனக்கே போதுமானதாக இருந்தாலும் கூட அங்கே உள்ள ஒரு அவங்கள டாக்டர் பேர் தெரியல, இல்லை எங்களுக்கு திருப்தி இல்லை, நான் நல்லா பண்ணி தான் அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்றே சொன்னாங்க. திரும்ப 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 வந்து ஒவ்வொரு விஷயத்துக்குமே இவ்வளோ நுணுக்கம் இருக்குன்னு இங்கே தான் நான் இந்த அஞ்சு நாளில் கற்றுக்கிட்டேன். நான் இப்போ இந்த தொழிலில் ஒரு சின்ன சின்ன மைன்யூட்டான விஷயங்கள்லாம் பண்ணால் மட்டும்தான் இந்த தொழிலில் வந்து ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு இடத்த பெற முடியும் அப்படின்னு நினைக்கும்போது ஒவ்வொரு நாளுமே பார்க்குறேன். என் சின்ன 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 கருவி, ஏன்னா வாய் மெல்லியமான இடம், அதை ஊசி என்னென்னமோ பண்ணி எந்த பிரச்சனையும் இல்லாமல் அழகாக பண்ணக்கூடிய இடம். இங்கே வந்ததுக்கு வந்து என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, வார்த்தைகள் இல்லை. நிறைய அவங்களுக்காக யூடியூப்பில் அந்த பேசுனதை கூட நீங்கள் அந்த யூடியூப்பில் போட்டுக்கலாம். அந்த அந்த கவிதையை அவங்களுக்காக எழுதுனது தான். அப்புறம் அழகாக என்னை பாதுகாத்து சரி பண்ணி நல்லா, ஏன்னா நான் சிரிக்க மாட்டேன், உதட்ட மூடிட்டே சிரிப்பேன். இப்படி நல்லா ஓப்பனாக சிரிச்சுன்னா இங்கேயும் பல்லு இல்லை, இங்கிட்டும் பல்லு இல்லை, என்னடா பண்ணுறதுன்னு என் ஒய்ஃப் இதை பற்றிலாம் கவலைப்பட மாட்டாங்க. மற்றவங்களை பார்க்கும்போது நாம் வெளியில் போகிறோம், நாலு இடத்துக்கு போகிறோம், ஒரு ஸ்கூலுக்கு பேச போகிறோம், அங்கெல்லாம் போகும்போது ஒரு ஒரு திடமாக போய் போய் நின்று நிற்க முடியாது, அந்தளவுக்கு கஷ்டமாக இருந்துச்சு. எங்கள் அப்பாட்டே சொல்லி தான் என்கிட்ட காசில் பணம் இல்லை, எல்லா காசும் வர்ற காசெல்லாம் போயிட்டே இருக்குது, எப்போ தான் இது பண்ணுறது, நான் எப்போ இது எப்போ தான் என்னுடைய தலைமுறையே தலைச்சிருக்கு, இவங்கள நான் வந்து சரி பண்ணுறதுக்காக என் உடம்பு நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எங்கள் அப்பாவுக்கு உரைக்கிற மாதிரி பேசி தான் சரி நீ போய் அடை வச்சு போடா அப்படின்ட்டார். அந்த அளவுக்கு தான் இன்றைக்கி வந்து மருத்துவத்தை வந்து சிறப்பாக பண்ணி கொடுத்துருக்காங்க.
மேலும் மேலும் இந்த என்னுடைய பாதுகாப்புக்கும் என்னுடைய ஆரோக்கியத்துக்கும் நான் எங்கேயும் போக மாட்டேன், இங்கே தான் வருவேன். என்னைய என்னை மாதிரி இருக்கிற நல்ல நண்பர்கள்லாம் நிறைய இப்போ பார்த்தோன்னே சொல்லிடுவாங்க, என்ன அழகாக இருக்குது அப்படின்னும் போது அவங்களும் இந்த மாதிரி நானும் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் போனால் நான் எதை செய்கிறேனோ அதை பின்தொடர்ந்து செய்கிறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மருத்துவமனையை வந்து நான் வந்து பரிந்துரை பண்ணுவேன். எப்போவுமே நமக்கு வந்து ஒரு ஒரு ஏன்னா கூடுன்னு சொல்லுவோம் இல்லையா, நமக்கு இங்கே பிடிக்கலைன்னா நம்ம அம்மா வீட்டுக்கு போவோம், இல்லை பாப்பா பாட்டி வீட்டுக்கு போவோம், சொந்தக்காரன் வீட்டுக்கு போவோம். அப்படிங்கும்போது பல் சம்மந்தமான பிரச்சனைகள் எதாக இருந்தாலுமே டக்குன்னு நைட்டில் பஸ் ஏறினா உடனே இங்கே வந்து சரி பண்ணிட்டு போயிடுவேன். தொலைவு வந்து பெரிய விஷயமா இல்லை, இந்த மருத்துவம் தான் பெரிய விஷயமா இருக்குது. மருத்துவம் உங்களை மனம் எண்ணங்கள் எல்லாமே வந்து சிறப்பாக அமைஞ்சது. நல்லபடியாக வந்து நான் நல்லா இருக்கேன். எனக்கு பார்க்க நீ பேச பேச இப்போ அடுத்து நல்லா வார்த்தை வந்துக்கிட்டே இருக்கு, நல்லா வார்த்தை வந்துக்கிட்டு இருக்கு. அந்த உளறல் கூட கொஞ்சமாக போகுது. அதெல்லாம் நான் கிட்டத்தட்ட இன்னும் பத்து நாள் இருக்குது, அதுக்குள்ளே நான் நிறைய எழுதி நிறைய வாசி நிறைய புத்தகம் பண்ணிட்டு நான் எனக்கு எப்போவுமே அடம் பிடிக்கிற குணம், நான் நான் இதை சாதிக்கணும் அப்படின்னா அதை சாதித்தா மட்டும்தான் தூங்குவேன், இல்லைன்னா தூங்கவே மாட்டேன். அந்த வெறி என்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் இந்த இடத்துல வந்து நிற்கிறேன், ஒரு ஆசிரியராக இருக்கிறேன். சும்மா சோம்பேறியாக இருந்துட்டு இருந்தோம்னா ஒன்றும் ஒரு என் குடும்பம் ரொம்ப கஷ்டம். அதை வைராக்கியத்தை வச்சு தான் நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். ஒரு ஒரு ரூபா காசுலேருந்து இன்றைக்கி ஒரு கோடி ரூபாய்க்கு சொந்த ஒரு சொத்து சொத்து இருக்கா இல்லையோ அந்தளவுக்கு கிட்டத்தட்ட வந்திருக்கேன். ஒரு கோடி ரூபாய் சொத்து ஒரு வீடெல்லாம் கட்டி எங்கள் அப்பா கட்டாத விஷயத்த நான் பண்ணியிருக்கேன். அந்த அளவுக்கு வர்றதுக்கு முக்கியம் நமக்கு வந்து ஆரோக்கியம் தான் தேவை. அந்த ஆரோக்கியத்தை தேடி தான் இங்கே வந்தேன். எல்லோரும் பயந்துட்டு இருந்தாங்க, ஏய் யாராவது கூட்டிகிட்டு போடா அப்படின்ட்டு. யாரும் தேவையில்லை, தனியாக இருந்தால் தான் சாதிக்கணும்னு தோணும், தனியாக இருந்தால் தான் தைரியமே வரும். கூட்டமாக இருந்தவங்களுக்கு தைரியம் தேவையில்லை, நான் தனியாக போயிட்டு வந்துடுறேன், எந்த உலகத்துக்கு வேணாலும் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு பொண்டாட்டி போகும்போதே அழுதுட்டு இருந்தான். என்றைக்குமே விட்டு பிரிஞ்சது கிடையாது. குழந்தையோடு விட்டு வர்றதுனால ரொம்ப அழுதுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அம்மா வீட்டில் தான் இருக்கீங்க, சூப்பர், அஞ்சு நாளாக வந்துடுவேன்னு சொல்லிட்டு எப்போ வருவீங்க எப்போ வருவீங்கன்னு பிள்ளைங்களாம் காத்துட்ருக்காங்கன்னு சொன்னாங்க. நல்லபடியாக செஞ்சு முடிச்சோன்னே இன்றைக்கி பஸ் ஏறுறேன்னு சொல்லிட்டு வந்திருக்கிறேன். சந்தோஷமான மனநிலையோடு இங்கே வந்து போகிறேன். மீண்டும் சந்திப்போம். உங்கள் ஆதரவுக்கு நன்றி.
ரொம்ப நன்றி சார். ரொம்ப ரொம்ப நன்றி சார். சார் சொன்ன மாதிரி தான் சாருக்கு வந்து நம்ம இம்ப்ளான்ட்ஸ் பொருத்தி தாடை எலும்பு குறைவாக இருக்கிறதுனால டைட்டேனியம் பார் கொடுத்து அதுக்கு மேலே ஃபிக்ஸ்டாக பல்லு கொடுத்துருக்கோம். நிறைய பேர் பயப்படுற விஷயம் வந்து தாடை எலும்பு குறைவாக இருந்தால் இம்ப்ளான்ட் பண்ண முடியாதுன்னு நினச்சிட்டு கழட்டி மாட்டுற செட்டோட கஷ்டப்படுறாங்க. ஆனால் இப்போ அந்த மாதிரிலாம் கிடையாது. நிறைய நவீன தொழில்நுட்ப முறைகள் எல்லாமே வந்திருக்கு. இந்த எல்லா தொழில்நுட்ப முறைகளையும் பயன்படுத்தி சாருக்கு நம்ம இப்போ ஃபிக்ஸ்டாக பல்லு கொடுத்துருக்கோம். சார் சொன்ன மாதிரி இப்போ வந்து கொஞ்சம் அவர் பேசுறதெல்லாம் நல்லா இம்ப்ரூவ் ஆகுது. இன்னும் ஒரு ஒரு வாரம் பத்து நாளுக்குள்ளே கண்டிப்பாக அவருக்கு அந்த ஸ்பீச் வந்து முழுமையாக வந்துடும்.
முதல் மூணு மாதம் மட்டும் ரொம்ப சாஃப்டான உணவுகள் சாப்பிடணும். எல் எலும்போட இம்ப்ளான்ட் நல்லா இணையறதுக்காக சாஃப்டான உணவுகள் சாப்பிடலாம். தினசரி சாப்பிட்ற எல்லா உணவுகளுமே சாப்பிடலாம். மிக கடினமான உணவுகள் மட்டும் தவிர்த்துட்டு மூன்று மாதங்கள் கழித்து அதெல்லாமே சாப்பிட ஆரம்பிக்கலாம். எலும்பு நல்லா ஸ்ட்ராங் ஆகிறதுக்காக எலும்புக்காக நம்ம வந்து சில வைட்டமின் மாத்திரைகளும் கொடுத்துருக்கோம். வைட்டமின் டி ப்ளஸ் கால்சியம் மாத்திரைகள்லாம் கொடுத்துருக்கோம். அதெல்லாம் தொடர்ந்து ஒரு மூன்று நான்கு மாதங்கள் நீங்கள் எடுக்க வேண்டியதாக இருக்கும். ஒரு மாதம் கழித்து ஒரு செக்கப் பார்க்க வேண்டியதாக இருக்கும். முதல் ரெண்டு மூணு மாதம் மட்டும் நம்ம ஒரு செக்கப் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஆறு மாதங்கள் கழித்து நம்ம இந்த பற்களை நீண்ட கால பற்களாக மாற்றிக்கலாம். சாரோட சிகிச்சை செலவு எவ்வளோன்றது சொல்லலாம். சார் நீங்களே சொல்லிடுங்க.
ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம்.
சாருக்கு வந்து இம்ப்ளான்ட் பொருத்தி ஃபிக்ஸ்டாக பார் கொடுத்து அதுக்கு மேலே பற்கள் ஃபிக்ஸ்டாக கொடுத்துருக்கோம்.
ம்.
இப்போ கொடுத்துருக்கிறது டெம்பரரி பற்கள், அதாவது இடைக்கால பற்கள். இந்த ஆறு மாதங்களுக்கு இந்த பற்கள் இருக்கும். இம்ப்ளான்ட் பொருத்தி பார் கொடுத்துருக்கோம். இம்ப்ளான்ட்டுக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் இத்தாலி பேக்கேஜ் தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதுக்கு மேலே கொடுத்துருக்க டைட்டனியம் பார் வந்து நாற்பதாயிரம் ரூபாய். அதனால ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் ஆயிருக்கு. இப்போ கொடுத்துருக்க டெம்பரரி பற்களுக்கு எந்த ஒரு கட்டமும் இல்லை. ஆறு மாதங்கள் கழிச்சு நீண்ட கால பற்கள் பொருத்தும் போது ரெண்டு வகையான பற்கள் இருக்கு. ஒன்று வந்து ஹெச்ஐபிசி பற்கள், ஒரு பல்லுக்கு எட்டாயிரம் ரூபாய், மேலே பன்னெண்டு பற்கள் கொடுக்க போகிறோம், அதுக்கு தொண்ணூற்றி ஆறாயிரம் ரூபாய் ஆகும். ரெண்டாவது ஜி கேம் கிராஃபின் பற்கள், இது இப்போ நம்ம புதுசாக அறிமுகப்படுத்திருக்கோம். இந்த பற்கள் ஒரு பல்லுக்கு பத்தாயிரம் ரூபாய், பன்னெண்டு பற்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் ஆகும். இதில் எது வேணாலுமே நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். ரெண்டுமே நல்லா நல்ல குவாலிட்டியான பற்கள் தான். ஓகேங்களா? இம்ப்ளான்ட் பண்ணும்போது நிறைய பேருக்கு வலி இருக்குமோன்ற பயம் இருக்கும் இல்லையா? தாடை எலும்புக்குள்ளே வந்து பல்லெல்லாம் எடுத்துட்டு நம்ம இம்ப்ளான்ட் பொருத்துறோம் அப்படின்னா வந்து அது ரொம்ப வலிக்குமோ அப்படின்ற பயம் நிறைய பேருக்கு இருக்குது. நிறைய பேருக்கு நீங்கள் சொன்ன மாதிரி வந்து சில பேர்கிட்ட காசு இருக்கும், ஆனால் பண்ணுறதுக்கான மனம் இருக்காது, பயப்படுவாங்க. வலிக்குமோன்ற பயம் தான் ரொம்ப அதிகம். எப்படி இருந்தது சார் இம்ப்ளான்ட் உங்களுக்கு பொருத்தும் போது?
எங்கள் வீட்டில் எல்லாருமே அது வெளியில் பார்க்கும்போது தான் பயம் இல்லாமல் இருப்பாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே பயந்துக்கிட்டே இருப்பாங்க. நான் வெளியில் பயப்படுற மாதிரி தெரிவேன், ஆனால் உள்ளுக்குள்ளே ஸ்ட்ராங்கான ஆள், எதுக்குமே பயப்பட மாட்டேன். எங்கள் அப்பா தனியாகவே, எங்கள் அப்பாவும் தனியாக இருக்க மாட்டார், அவர் ரொம்ப பயப்படுவார். நான் வந்து உள்ளே வந்து அந்த மருத்துவ ஊசி போட்டதுலேருந்து எனக்கு எதுவுமே தெரியல. அவர் சொல்லிக்கிட்டே ஒரு அந்த சின்ன குழந்தைங்களுக்கு சொல்கிற மாதிரி, இப்போ இதை பண்ண போகிறோம், சின்ன ஒரு சேரை ஒரு சீட்டை நகர்த்துறதுனா கூட சொல்லிட்டு நகர்த்துறாங்க. இதை இப்போ இந்த ஊசி போட போகிறோம், இது மருத்து போயிடும், இந்த கொஞ்ச நேரத்தில் முரு முருகல் மாதிரி கடகடன்னு சத்தம் கேட்கும், அவ்வளோதான் கேட்கும் அப்படின்ட்டு பார்க்கும்போது ஒவ்வொரு பொருளையும் எடுக்கும்போது ஏதோ ஒரு விளாண்டு போ உள்ளே ஏதாவது விளையாண்டுட்டு இருக்காங்க அப்படின்ற மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. பயமோ எதுவுமே கிடையாது. எடுத்து முடிச்ச போச்சு. ஒரு வந்தான்னு சொன்னார், ஒரு மணி நேரம் ஆகும், ஒவ்வொன்றா செய்வோம், ஒவ்வொன்றும் செய்யும்போது ஒவ்வொன்றும் சொல்லிக்கிட்டே செய்வோம் போது பல்ல பிடுங்கும்போதும் சரி, அதை கட்டும்போதும் சரி, எந்த எனக்கு வலியே தெரியல. எல்லாம் முடிச்சுட்டு போன பிறகு அந்த வீ சாதாரணமாக அந்த அதருடைய வீக்கம் மட்டும் தான் தெரிஞ்சது, அது கூட வலி இல்லை. மாத்திரை போட்டோன்னா எல்லாமே சரியாயிடுச்சு. பொருத்தும் போது அந்த அந்த இறுக்கம் மட்டும்தான் இருந்துச்சு, மற்றபடி வலியில் பொ பொறுக்க முடியாத வலியெல்லாம் கிடையவே கிடையாது. சும்மா மைன்யூட்டான வலி தான், அதெல்லாம் எல்லாருமே தாங்கிக்குவாங்க.
அது பெரிய விஷயமே கிடையாது. இதை தாராளமாக நீங்கள் பண்ணிக்கலாம். ஏன்னா பல் இல்லாமல் நிறைய பேர் வந்து சாப்பிட நிறைய நோய்வாய்ப்பட்டுறாங்க. ஏன்னா எங்கள் அக்காவும் அப்படி தான் இருக்காங்க. ஆனால் எல்லாருமே வந்து பல் இல்லை, பணம் இல்லை, பல் பணம் இருந்தால் தான் கட்ட முடியும். பணம் இருந்தாலும் சில பேர் கட்டாமல் விட்டுறாங்க. அது கட்டாமல் இருந்தாலும் சீக்கிரமே இறந்து போயிடுறாங்க நோய்வாய்ப்பட்டு. அது மாதிரி இருக்காதிங்க. எல்லாருமே வந்து பல் போனால் சொல் போச்சுங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதை விட பல் போனால் ஆரோக்கியமே போச்சு அப்படின்ற விஷயங்களும் நல்லா தெரிஞ்சுக்கிட்டால் தான் நீங்கள் வந்து பல் கட்டிடுங்க. என்றைக்குமே வந்து பல் இல்லாமல் வயசான தோற்றத்தோட அது ஒரு பக்கமாக இருந்தாலும் நம்ம சாப்பிட்டுட்டோம்னா எத்தனை வயசாக இருந்தாலுமே வந்து இளமையாக இருக்கலாம். நம்ம இளமைக்கு என்ன காரணம் அப்படின்னா உடல் தான். அதில் முக்கியமாக நம்மளுடைய கால்கள் தான் வந்து வயதை தீர்மானிக்குது. என்றைக்கு நம்ம கால் தளருதோ அன்றைக்கி தான் வயசானவன்னு சொல்லணும். அது வரைக்கும் என்றைக்குமே சொல்லவே கூடாது. இனி இப்போ நான் வந்து இன்றைக்கி இப்போ இப்போ பார்க்குறேன்னா இப்போ நாற்பத்தெட்டு வயசாகிடுச்சு. இன்றைக்கி மொட்டை அடிச்சிருக்கேன், எல்லாம் முடியலாம். ஏன்னா அப்போ சின்ன பன்னெண்டு வயசு பன்னெண்டாவது படிக்கும்போதே முடியலாம் வச்சிருச்சு. இப்போ நம்ம முடிக்க வந்தோன்னா அந்த இது திரும்ப கலர் போடணும், உடம்பு ஃபிட்னஸ் பண்ணணும், ஜிம் போவேன். பார்க்குறதுக்கு எங்கள் ஒய்ஃப் வந்து புறாம் போடுவா, சட்டை நல்லா சட்டை போட்டு போகாத, எனக்கு வேற பார்க்க பிடிக்காது அப்படின்னு சொல்லுவாள். அந்த மாதிரி தான் நம்ம வச்சுக்கணும். நம்ம எப்போவுமே நம்ம வயசாகி போச்சு, நம்ம இதுக்கு மேலே நம்ம ரிட்டையர்மெண்ட் ரிட்டையர்மெண்ட்லாம் கிடையாது. வயசுங்கிறது ஒரு எண்ணிக்கை தான். ஆரோக்கியத்தோட எப்போவும் மன நிம்மதியோட எல்லாரையும் சந்தோஷப்படுத்திக்கிட்டு நாமளும் சந்தோஷமாக இருந்துக்கிட்டு வாழ்க்கையில் இருக்கிற வரைக்கும் இருந்துட்டு நிம்மதியாக போயிடணும். அவ்வளோதான்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா. சார் சொன்னாங்க நகைகளை வச்சு இந்த சிகிச்சைக்காக வந்திருக்காங்கன்னு. ரொம்ப நன்றி சார், இவ்வளோ முயற்சி எடுத்து நீங்கள் வந்து சிகிச்சை எடுத்துக்கிட்டீங்க.
ஓகே
ஆரோக்கியமாக இளமையுடன் எப்போவுமே நீங்கள் சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். வாத்தியார்ன்றதுனால இளமை எப்போவுமே உங்ககிட்ட இருக்கும், வயதாகவே ஆகாது.
இருக்கு. ஆமாம்.
பசங்களுக்கு நிறைய சொல்லி கொடுத்து ஆரோக்கியமாக இருக்கணும்.
ம் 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 நன்றி நன்றி நன்றி.
எங்கள் கிளினிக் சார்பாக உங்கள்கிட்ட மனமார்ந்த நன்றி கேட்டுக்கிறோம். Thank you, thank you sir, thank you.